காமராஜரின் 123வது பிறந்த நாளில் அவரை பற்றி பேச வந்துள்ள ச. பிரியதர்ஷினி, 4ஆம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, மீசநல்லூர்.
அனைவருக்கும் என் காலை வணக்கம். நான் கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாள் அன்று கர்ம வீரரை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் பிறந்தார். இவர் தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். இவரது தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள் ஆவார். இவரது இயற்பெயர் காமாட்சி. அவருடைய தாயார் அவரை செல்லமாக ராஜா என்று அழைப்பார். அதுவே பின்னர் காமராஜர் என்று மருவி வந்தது. இவர் காமராஜர் அவரது 16ஆம் வயதில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து கொண்டார். காங்கிரஸ் கட்சியின் தலைவரான சத்தியமூர்த்தி அவர்களை அரசியல் குருவாக ஏற்றார். 1954ஆம் ஆண்டு முதல் தமிழக முதல்வராக பொறுப்பேற்ற காமராஜர் 1963ஆம் ஆண்டு வரை 9 ஆண்டுகள் ஆட்சி செய்தார். இவரது ஆட்சியில் மூடியிருந்த 6000 பள்ளிகளை திறந்தார். 17,000 பள்ளிகளை 17,000 பள்ளிகளை தமிழகம் முழுவதும் திறந்து வைத்தார். இவரது காமராஜர் மதிய உணவு திட்டம், இலவச கல்வி திட்டம் என பல திட்டங்களை தொடங்கி வைத்தார். இவர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தனது 72ஆம் வயது வரை வயதில் காலமானார். நன்றி, வணக்கம்.